அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன்.
ஒரு வித்தியாசமான உருளைக்கிழங்கு மசாலா தான் பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு மசாலா மெயினாக பூரிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டா இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம அரை கிலோ உருளைக்கிழங்க நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாருமே வந்து உருளைக்கிழங்கு வந்து மசாலா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு அவிச்சு உரித்து எடுப்பாங்க. நாம் வந்து அப்படி செய்ய போகிறதில்ல, நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு சமமான அளவு வெங்காயம், எவ்வளோ உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அதே அளவு வெங்காயம் எடுத்துக்கோங்க. கால் கிலோனா கால் கிலோ, அரை கிலோனா அரை கிலோ. நல்லா பெரிய பீஸாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தக்கன வந்து பச்சை மிளகா போடுங்க, வேறு மிளகா வேண்டாம். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 2 பட்டை துண்டு போட போகிறோம். ஒரு 4-5 கிராம்பு போட்டுருங்க. ஒரு 4-5 கிராம்பு மட்டும் போதும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு, அதான் ஒரு டேபிள் ஸ்பூன், ஏன்னா அரை கிலோ போடுறோம், அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுருவோம். இவ்வளோதான். இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், நல்லா பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த பொடி இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். இவ்வளோதான் இந்த மசாலாக்கு தேவை. விருப்பப்படுறவங்க ஒரே ஒரு தக்காளி வேணால் போட்டுக்கோங்க, புளிப்பு பிடிக்கும்னா. நான் வந்து அதை சேர்த்துக்கலை. இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு, சட்டி காஞ்சிருச்சு. இப்போது பச்சை மிளகாயை போட்டுடலாம். இந்த வெங்காயத்தையும் இதில் போட்டுடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். கண்ணாடி பதம் வதங்குற வரைய இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். இதுக்கு மிளகாத்தூள் எல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இது ஒரு வித்தியாசமான உங்களுக்கு பூரி மசாலாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப போட்டு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ நம்ம தூள் பண்ணி வச்சுட்ருக்கிற அந்த சோம்பு கிராம்பை போட்டுருவோம். அதையும் நம்ம இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கிடுவோம். இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே என்ன பண்ணிடுவோம், இப்போ என்ன பண்ணிடலாம், மஞ்சத்தூள் போட்டுடலாம் ஒரு அரை ஸ்பூன். இப்போது இதை நம்ம நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுவோம். இது வந்து கொஞ்ச நேரம் வந்து இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் வதங்குறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். மசாலா நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கையும் போடுவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா இந்த மசாலாவோட நம்ம வதக்கி விடுவோம். ஏற்கனவே இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. அப்புறமேட்டு வேணால் நம்ம வெந்ததுக்கப்புறம் வேணால் பத்தாட்டினா இன்னும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இது உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறோம். இப்போ என்ன பண்ணிடலாம், குக்கரை மூடிடலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு மசாலாவே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குக்கர் மூடியாச்சு. இப்போது ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் வச்சு கரெக்டாக 5 விசில் வச்சு எடுங்க. இப்போ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம உங்களுக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ உருளைக்கிழங்கு மசாலா 5 விசில் வந்து ஆவி அடங்கிருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்குறோம். இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அதிக எண்ணெய் ஊற்றணும்லாம் அவசியம் இல்லை. நான் பாருங்கள் உங்களுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் தான் ஊற்றினேன். கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் ஊற்றினேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ என்ன பண்ணிடுவோம், இதை வந்து கரண்டியால், ஏன்னா இது 5 விசில் வச்சனால கொஞ்சம் கிழங்கு குழஞ்சு தான் இருக்கும். அதனால் முடிஞ்சால் கரண்டியால் மசிச்சு விட்டு பாருங்கள்.
இல்லாட்டினா இந்த நம்ம மேசர் இருக்கும் பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறது. இப்போ அதில் தான் நம்ம மசிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா மசிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணிடலாம், இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த பொடியோ, அதாவது இந்த கடலை மாவோ அந்த மாதிரி வேற எதுவுமே நம்ம போட தேவையில்லை. நம்ம இது வெறும் உருளைக்கிழங்கு வெங்காயத்தில் மட்டும்தான் செய்கிறோம். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டும். இன்னும் நம்ம இதை நல்லா கொதிக்க விடணும். இது இன்னும் நல்லா கொஞ்சம் கொதி, ஏன்னா தண்ணி ஊற்றிருக்கோமா, இதை நல்லா கொதிக்க விட்டோம்னா உங்களுக்கு வந்து இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உப்பு பார்த்துட்டு இதுக்கு என்ன பண்ணிடலாம், உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது, அதனால இன்னும் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது வந்து நீங்கள் வந்து பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட சூப்பராக இருக்கும். நல்லா இருக்கும். இந்த வாசனையே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வித்தியாசமான ஒரு வாசனையோட இந்த உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். நமக்கு இது தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ லேசாக கொதி வருது. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். இந்த ஆப்பம் சுடுறோம் பாருங்க, ஆப்பத்துக்கு கூட இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நல்லா மடமடன்னு ஒரு 10 நிமிஷம் கிட்ட கொதிச்சிருச்சு. இது பாத்தீங்கன்னா நல்லா வத்திடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு வந்து இதாகும். அடுத்து கொஞ்சம் ஆற ஆற இன்னும் கட்டி ஆகும். அவ்வளவுதான், சூப்பரா ரெடி ஆயிருச்சு உருளைக்கிழங்கு மசாலா. பூரி சுட்டாச்சு. பூரியோட இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை நம்ம சாப்பிட போறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்ல இந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்கும். நீங்க எல்லா வித சைடிஷும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பூரி செஞ்சனால பூரிக்காக இதை செஞ்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு பூரி மசால் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பா இது போல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பாய்.